Chinna Marumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ராஜாங்கம் இந்த சாவித்திரியும் தாமரையும் சும்மா வெளு வெளுன்னு வெளுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இங்கே சேது பார்த்தா கையில தாலியை வாங்கிட்டு அப்படியே உட்கார்ந்துருக்கவும் இதை பார்த்துட்டு சாவித்திரி, என்ன சேது தாலிய வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க, தாமரை கழுத்துல கட்டு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் சொல்லிக்கிட்டு இருக்கு. சேது பார்த்தா அமைதியா உட்கார்ந்துருக்காரு. ராஜாங்கம் சன்னாசி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு, சன்னாசி அவனை கட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் சொல்லவும் இங்க சேது பார்த்தா தாலிய தாமரை கழுத்துல கட்டுறதுக்காண்டி கழுத்துக்கிட்ட கொண்டு போறாரு. அப்பதான் பார்த்தா சேது கையில இருக்கிற தாலி நழுவி கீழே விழுந்துருது. இதை பார்த்துட்டு அச்சோ கீழே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா ஈஸ்வரியும் சித்ராவும் சொல்லவும், ஏமா இப்படி தாலி கட்ட போற நேரத்துல அபசகுணமா கீழே விழுகுதே அப்படின்னு சொல்லிட்டு இங்க சித்ரா பேசுறத அப்பதான் சாவித்திரி கேட்டது. என்ன சித்ரா அதெல்லாம் ஒரு அபசனகும் இல்ல, ஏ சேது ஒரு தாலியை கூட உன்னால சரியா பிடிக்க முடியாதா, எடு சேது எடுத்து தாமரை கழுத்துல கட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சாவித்திரி சொல்லவும் அப்பதான் பார்த்தா ஐயரு, இல்லம்மா மறுபடியும் இதுக்கு ஒரு மந்திரம் ஓதி அதுக்கப்புறமா தாலி கட்டினா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஐயரு சொல்லவும் இங்க பார்த்தா சாவித்திரி சரி சரி சீக்கிரம் மந்திரத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும் ஐயரும் பார்த்தா அந்த தாலி எடுத்து மறுபடி வச்சு மந்திரம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இங்க சேது அப்பாடா எப்படியோ கொஞ்சம் நேரத்தை தா தள்ளி போட்டாச்சு, இங்க கருப்பு மாமாவையே காணோம், இந்த ஆறுமுகத்தை கூட்டிட்டு வரேன்னு போனாரு, சீக்கிரம் வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது வாசல வாசல எட்டி பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தா ஐயரு தாலி எடுத்து கொடுக்குறாரு. அதை பார்த்தா சேது வாங்கிட்டு தாமரை கழுத்துல காண்டி கட்ட போறாரு. அப்பதான் பார்த்தா சரியான நேரத்துக்கு நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா செல்லப்பாண்டியோடைய சத்தம் கேட்கவும் அப்பாடா கருப்பு மாமா வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா பார்த்தா சேது அந்த தாலியை கீழே போட்டுட்டு மாலையெல்லாம் கழட்டி தூக்கி எறிஞ்சிட்டு எந்திரிக்கவும் இதை பார்த்துட்டு சாவித்திரி என்ன சேது பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரி கத்தவும், போதும் நிறுத்துங்க, உங்க மகளுடைய சாயெல்லாம் இப்ப வெளுக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சேது சொல்லவும் இதை பார்த்துட்டு பார்த்தா சாவித்திரிக்கும் தாமரைக்கும் கதியே கலங்குது, சாயம் வெளுக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரி வாசலை பார்க்கவும் இங்க பார்த்தா கருப்பு பின்னாடி ஆறுமுகம் வரவும் இங்க பார்த்தா தாமரைக்கும் சாவித்திரிக்கும் பயங்கரமா வயிறு கலக்கவே ஆரம்பிக்குது. ஐயோ போச்சு, இவனை கூட்டிட்டு வராங்க, அப்ப எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் தாமரையும் பார்த்தா கதி கலங்கி போய் நிக்கவும் அப்பதான் பார்த்தா சேது, அப்பா இந்த வரையான் பாத்தீங்களா ஆறுமுகம், இவன் வாயால எல்லா உண்மையும் உங்களுக்கு தெரியும், அப்புறம் சொல்லுங்க இந்த தாமரை கழுத்துல நான் தாலி கட்டணுமா வேணாணுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது சொல்லவும் இங்க ராஜாங்கம் அமைதியா நிக்கிறாரு. இங்க வேகமா சேது போய் ஆறுமுகத்தை போட்டு அடி அடின்னு அடிக்கவும் அப்பதான் பார்த்தா செல்லப்பாண்டி ஆறுமுகம் எல்லாரும் தடுக்கவும் மாப்பிள்ள விடுங்க மாப்பிள்ள விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி தடுக்கவும் அவர் தான் எல்லா உண்மையும் சொல்லணும் வந்திருக்காருல விடுங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா செல்லப்பாண்டி சொல்லிக்கிட்டு இருக்காரு, நீங்க சும்மா இருங்க மாமா, இவனாலதான் என் வாழ்க்கையே இப்படி இந்த இடத்துக்கு வந்து நிக்குது, என் பொண்டாட்டி மேலே இவ்வளவு பெரிய பழிய போட்டு உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகத்தை போட்டு வெளு வெளுன்னு வெளுக்கிறாரு. அப்பதான் பார்த்தா ஆறுமுகம், அண்ணே அண்ணே என்னை மன்னிச்சிருங்கண்ணே, அண்ணே என்னை மன்னிச்சிருங்கண்ணே, நான் எல்லா உண்மையும் சொல்லிடுறேனே அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சேது காலில் விழுகவும் சொல்லுடா எல்லா உண்மையும் சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது சொல்லவும் அப்பதான் பார்த்தா ராஜாங்கத்துக்கிட்ட இங்க ஆறுமுகம் நடந்த உண்மையெல்லாம் சொல்றாரு. கல்யாணத்தை நிப்பாட்ட என்கிட்ட இருந்து போன் வாங்கி பேசுனது இங்க இருக்கிற தாமரை தான், உங்களை ஜெயிலுக்கு அனுப்புனதும் இந்த தாமரை தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சொல்லையில வேகமா பார்த்தா தாமரை, ஐயோ இல்ல மாமா இல்ல, இவன் யாருன்னே எனக்கு தெரியாது, இவன் கிட்ட இருந்து நான் போன் வாங்கி பேசி உங்களை ஜெயிலுக்கு அனுப்புனேனா, அதுவும் சேது மாமா கல்யாணத்தை நிப்பாட்டதுக்கு நான் போலீஸ்க்கு போன் பண்ணேனா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை வேகமா நடிக்கவும் அப்பதான் பார்த்தா சேது தாமரை கணத்துல ஓங்கி ஒரு அறை விட்டு, போதும் நடிக்காதடி, இப்படி நடிச்சு நடிச்சு தானடி இவ்வளவு நாளா என்னை ஏமாத்திக்கிட்டு இருந்திருக்க, என் பொண்டாட்டி மேல அவ்வளவு பெரிய பழிய தூக்கி போட்டிருக்க, இப்ப ஏன் மேல பழிய போட்டிருக்க, உன்னை கற்பழிச்சிட்டேன்னு சொல்லிட்டு, அன்னைக்கு எனக்கு மயக்கம் வந்து நான் மயங்கிட்டேன், மயக்கத்துல இருந்த நான் எப்படி உன்னை கெடுத்திருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சேது சொல்லிக்கிட்டு இருக்காரு.